Mullaitivu Thunukkai Thenniyan குளத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா பர்மிங்ஹாமை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Iyathurai Sivanathan அவர்கள் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைபதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான ஐயாத்துரை கருணாவதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சிவபிரகாசம் புஷ்பராணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெகதாம்பாள் அவர்களின் அன்பு கணவரும், பாருஜன் அவர்களின் அன்பு தந்தையும், புஷ்பராணி, சபாநாதன், சத்தியநாதன், சிவலட்சுமி, செல்வலட்சுமி, சரவணபவான், விசயநாதன், குருநாதன், லோகேஸ்வரி, காலம் சென்ற யோகேஸ்வரி, யுகநாதன், வசந்தநாயகி ஆகியோரது அன்பு சகோதரரும், ஸ்ரீ ராஜகுலேந்திரன், லோகேஸ்வரி, முருகம்மை, சுபேந்திரன், கணபதி பிள்ளை, பிரமிளா, சிவகௌரி, கருணாபதி, குணஸ்ரீ, சிந்துஜா, கௌசிகன், சிவகௌரி, செந்தூர் செல்வன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், யோகநாதன் அவர்களின் பாசமிகு சகலனும், நிஷாந்தினி அவர்களின் உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.